முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்களில் ஆடி கிருத்திகையும் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலும் ஆடி, தை, கார்த்திகை மாதங்களில் வரும் கார்த்திகை நட்சத்திரமானது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு கிருத்திகை விரதத்தினை தொடர்ந்து இருக்க நினைப்பவர்கள் ஆடி கிருத்திகையில் விரதத்தினை துவங்க வேண்டும். தொடர்ந்து ஆறு மாதங்கள் கிருத்திகை விரதம் கடைபிடிக்க வேண்டும். தை மாத கிருத்திகையில் விரதத்தினை நிறைவு செய்ய வேண்டும். முருகப்பெருமானுக்கு முதலில் உருவான திருநாமம் கார்த்திகேயன் என்பதாகும். ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என பெயர் வந்தது. அந்த கார்த்திகை பெண்களை சிறப்பு செய்வதற்காகவே சிவபெருமானால் உருவாக்கப்பட்டதே இந்த கார்த்திகை விரதமாகும். கிருத்திகை விரதத்தினை துவங்குவதற்கு முன் முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி விட்டு முழு நம்பிக்கையுடன் கிருத்திகை விரதத்தினை துவங்க வேண்டும். வீட்டில் முருகப்பெருமானின் திருவுருவ படம் அல்லது வேல் இருந்தால் அதை வைத்து விரதத்தினை துவங்கலாம். கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் பொதுவாக பரணி நட்சத்திரத்திலே விரதத்தினை துவங்க வேண்டும். பரணி நட்சத்திரத்தன்று பகல் உணவுடன் உணவு அருந்துவதை நிறுத்த வேண்டும். கிருத்திகை அன்று மாலை பூஜை செய்த பிறகே விரதத்தினை நிறைவு செய்ய வேண்டும். விரதம் என்பது அவரவர் உடல் நிலையை பொறுத்து இருக்க வேண்டும். முடிந்தவர்கள் முழு உணவு உண்ணாமல் இருக்கலாம். முடியாதவர்கள் பால், பழம் போன்றவற்றை அருந்தலாம். விரதம் என்பது அவரவர் உடல்நிலை பொறுத்தே இருக்க வேண்டும். எல்லா விரதங்களுக்கும் கடைபிடிக்கப்படும் பொதுவான விரத முறைகளே இந்த கிருத்திகை விரதத்திலும் உண்டு. சிலர் உப்பில்லாமல் உணவு உண்பார்கள். கிருத்திகை நாளில் காலை சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து நீராட வேண்டும். பின்பு முருகப்பெருமானை வணங்கி விட்டு விரதத்தினை துவங்க வேண்டும். விரத காலத்தில் முருகப்பெருமானுக்குரிய கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், மயில்மாறல் போன்ற பக்தி பாடல்களை பாடலாம். மாலை பூஜை முடிந்த பிறகே விரதத்தினை நிறைவு செய்ய வேண்டும். ஆடி கிருத்திகை அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் நீங்கும். மண், மனை, சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும். திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, உயர் பதவி கிடைக்க, நில தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர கிருத்திகை அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடலாம்.
இந்த ஆண்டிற்கான ஆடி கிருத்திகையானது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆடி மாதம் நாலாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. கார்த்திகை நட்சத்திரமானது சனிக்கிழமை இரவு பன்னெண்டு பதினாலு முதல் ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து முப்பத்தாறு வரை உள்ளது.